ஹப்சா எங்கக்கா இன்னும் காலேஜ் விட்டு வரலையா? காலேஜ்லாம் முடிச்சு அப்படியே வந்துட்டாம்மா. பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, அதான் ஒர்க்குக்கு போயிருக்கா. ஓ அப்படியா, சரி சரி. என்ன ஒர்க்குக்கா பண்ணிட்டு இருக்கா? பியூட்டி பார்லருக்கு போயிட்டு இருக்காமா. ஓ, இந்த ஒர்க்லாம் ஹப்சாக்கு தெரியுமா? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தாம்மா பியூட்டிஷியன் கோர்ஸ்லாம் முடிச்சு சர்டிஃபிகேட்லாம் வாங்கினா. நம்ம பக்கத்து தெருவுலேயே பியூட்டி பார்லரில் வேக்கன்ட் இருந்துச்சு, அதான் அங்கே ஜாயின் பண்ணியிருக்கா. அவளுக்கு ரொம்ப நாள் ஆசைமா சொந்தமாக பியூட்டி பார்லர் வைக்கணுன்ட்டு. நான் தான் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போமா, அதுக்கப்புறம் பணம்லாம் சேர்த்திட்டு நான் உனக்கு சொந்தமாக பியூட்டி பார்லர் வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். ஓ அப்படிங்களா? பியூட்டி பார்லர் வைக்கிறதெல்லாம் ஓகேக்கா, ஆனால் அதில் சில விஷயங்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சுருக்காங்க, அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. அப்படியா? எந்த விஷயத்தம்மா சொல்கிற? பெண்கள் புருவ முடியை த்ரெட் பண்ணுறது, ஒட்டு முடி வைக்கிறது, அப்புறம் ஆண்கள் மாதிரி ஹேர் கட் பண்ணுறது, இன்னும் அலங்காரத்துக்காக உடல் அமைப்பை மாற்றுறது, டேட்டோஸ் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்குக்கா. ஓ அப்படியாம்மா? ஆனால் அவ இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லம்மா. கஸ்டமர்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் அவங்களுக்கு வேணா பண்ணி விட்டுருக்கா. அக்கா, இஸ்லாத்தில் ஹராமான விஷயங்களை நமக்கு நாமே பண்ணாலும் தப்பு தான், மற்றவங்களுக்கு பண்ணி விட்டாலும் தப்பு தான்க்கா. ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் ஒட்டுமுடி வைத்து கொள்பவளையும் பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் அல்லாஹ் சபிக்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால நம்ம நமக்கு செஞ்சாலும் மற்றவங்களுக்கு செஞ்சு விட்டாலும் அது ஹராம் தான்க்கா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு மற்ற ஹலாலான விஷயங்கள்லாம் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மெஹந்தி வச்சு விடுறது, மற்ற ஜென்ரலான மேக்கப்லாம் பண்ணி விடுறதுலாம் பண்ணலாம்க்கா. இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்நிய ஆண்களை கவர்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் மோஸ்ட்லி பியூட்டி பார்லருக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஐப்ரோ த்ரெட் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தாங்க்கா அதிகமாக வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இஸ்லாம் தடுத்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் உங்களால் இந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம்க்கா. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது பிஸ்னஸ் இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்கக்கா. ஓ சரிம்மா, இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கா, எனக்கு இதெல்லாம் அவ்வளோவா தெரியாதுமா. சரிம்மா, இன்ஷால்லா என் புள்ள வந்ததும் இதை பற்றி எடுத்து சொல்கிற கிட்ட.